இது வந்து பாத்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதியில இருக்கு. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி படுதுன்னா, வளர்ச்சியை நோக்கி நாடு போகுது. அங்க போட்டிருப்பாங்க, வடசென்னை வளர்ச்சி திட்டம், chief minister MiniStadium Kolathur, அரசு சார்புல மக்களுக்காக கட்டப்பட்டது. இதுல வந்தீங்கன்னா நீங்க வந்து ஃப்ரீயா வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வந்து குறைந்த விலையில் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க நினைச்சீங்கன்னா. அதுதான் இல்ல. இது ஒரு வந்து அப்பட்டமான ஒரு பிரைவேட் கம்பெனி இது, சரிங்களா? நீங்க போய் மாசத்துக்கு சேரணும் பேட்மிண்டனுக்கு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 1500 ரூபாவாம். 1 ஹவர் விளையாடலாம். நீங்க ஒரு மாசத்துக்கு மெம்பரா சேரணும் எவ்வளவுன்னு கேட்டா 1500 ரூபாய் கொடுக்கணுமா. நான் போற பிரைவேட்டா வேற இடத்துல 1000 ரூபா தான். ஆனா இந்த இடத்துல என்னவா 1500 ரூபாவாம். பின்னாடி ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ஸ்விம்மிங் பூல் எவ்வளவுன்னு கேட்டா 2500 ரூபாவாம். ஓகேயா? பிரைவேட்டா மத்தவன் நடத்துறான் பாருங்களா, அவனை விட எக்ஸ்ட்ரா தான் இதுல இருக்கு. பிளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்தா இது 1700, அது 3000. ஓகேயா? அப்போ ஒரு தனியார் கம்பெனி எப்படி நடத்துவானோ அது மாதிரி நடத்தி லாப நோக்கத்தோட செயல்படுறதுதான் இந்த ஸ்டேடியம், சரிங்களா? இதை பார்த்தோன்னே நாடு வளர்ச்சி நோக்கி போகுது, மக்களுக்காக வந்து வளர்ச்சி திட்டத்தின் ஒரு இது அப்படிலாம் நினைக்காதீங்க. ஓகே? நம்ம வரி பணத்துல லேண்ட் அது, நம்ம வரி பணத்துல கட்டின ஸ்டேடியம். ஒண்ணு நம்மளுக்கு வந்து கட்டணமில்லா கொடுக்கணும், சரிங்களா? இல்ல குறைந்த கட்டணத்துல கொடுக்கணும். ஆனா வெளியில தனியாரை விட அதிக ரேட்டுக்கு கொடுத்துட்டு இது நாட்டோட வளர்ச்சின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க, சரிங்களா? இதுல வேற முதலமைச்சர் போட்டோ, பக்கத்துல வேற உதயநிதி போட்டோ வேற இருக்கு. நடுவுல வந்து முதலமைச்சர் போட்டோ, அந்த சைடு உதயநிதி போட்டோ, இந்த சைடு கருணாநிதி போட்டோ, சரிங்களா? ஆக மொத்தத்துல தாத்தா, அப்பா, பையன் மூணு பேரோட போட்டோவும் போட்டு என்னமோ நாட்டை வளர்ச்சியை நோக்கி கொண்டு போற மாதிரி காட்டி சாதாரண மக்களுக்கு ஒரு ஸ்டேடியம் கட்டின மாதிரி காட்டுறாங்க. ஆனா அது உண்மை இல்ல. இதுல வந்து சேர்ந்தீங்கன்னா இதுல சேர்றதை விட நீங்க ஒவ்வொரு பிரைவேட் ஸ்டேடியம் சேர்ந்துடலாம், 500 ரூபா கம்மியா இருக்கும், சரிங்களா? அப்போ இது மாதிரி வந்து லாப நோக்கத்தோட ஒண்ணு நம்ம வரி பணத்துல ஆரம்பிச்சு நம்ம கிட்டே காசு சம்பாதிச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க உங்களை வளர்க்கிறோம் அப்படின்றாங்க. எவ்வளவு பெரிய